வணக்கம் குழந்தைகளா, இது ஐந்தாம் வகுப்பு தமிழ் பாடம் இயல் எட்டுல இருந்து நீதியை நிலைநாட்டிய சிலம்பு உரைநடை பகுதி தான் பார்க்க போறோம். ஐந்தாம் வகுப்பு தமிழ் பாடம் இயல் எட்டு நீதியை நிலைநாட்டிய சிலம்பு, இந்த உரைநடை பகுதியை தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த கதையை சொன்னாதான் இந்த உரைநடை பகுதி உங்களுக்கு புரியும். நான் வந்து கண்ணகியோட கதையை சுருக்கமாக சொல்றேன். கண்ணகியும் கோவலனும் ஒரு பூம்புகாரில் ஒரு பெரிய வணிகர் குடும்பத்தில் பிறந்த ஆண் பெண், சரிங்களா? இவங்க ரெண்டு பேருக்கும் குடும்பம், ரெண்டு குடும்பமும் சேர்ந்து கல்யாணம் திருமணம் பண்ணி வைப்பாங்க. அந்த கல்யாண வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். கோவலன் ஒரு பெரிய வணிகனாக இருப்பார். அவர் தொழிலில் மட்டும் இல்லை, கண்ணகி மேலே ரொம்ப அன்பாகவும் இருப்பார். அவங்க குடும்ப வாழ்க்கை ரொம்ப நல்லாவே போயிட்டுருக்கும். அந்த நேரத்தில் ஒரு சில சூழ்நிலை காரணமாக கோவலன் வந்து மாதவியை இரண்டாவது திருமணம் செய்து கொள்கிற சூழ்நிலை வந்துடும். கோவலனும் மாதவியை இரண்டாவதா திருமணம் செஞ்சுப்பாரு. கண்ணகியை முழுசாவே மறந்துட்டு மாதவி வந்து ஒரு நடனம் கலை, ஆக்சுவலி அவங்க வந்து ரொம்ப நல்ல டான்சர், அவங்க பரதநாட்டிய டான்சர். அவங்க அவங்க நடனத்திலேயே மூழ்கி போய் அவங்களோடவே வாழ ஆரம்பிச்சிருவார். இங்க கண்ணகி ரொம்ப வருத்தப்படுவாங்க. ஆனா அவங்க கோவத்தையோ இல்லை அவங்களோட ஏமாற்றத்தையோ காட்டவே மாட்டாங்க. அவங்க அப்பா வீட்டுக்கும் போக மாட்டாங்க. கோவலனுக்காக அவங்க வீட்டிலேயே காத்துட்டு இருப்பாங்க. கண்ணகியோட சொத்து எல்லாத்தையும் மாதவி வீட்டார் வந்து கொஞ்சம் என்ன சொல்றது ஏமாத்தி எல்லா சொத்துக்களையும் வாங்கிடுவாங்க. கோவலன் இது கேட்குறாரு அது கேட்குறாருன்னு வீட்டுக்கு கண்ணகி வீட்டுக்கு வந்து வந்து வீட்டில் இருக்க பணம் நகை சொத்துன்னு எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துடுவாங்க. ஒரு சூழ்நிலையில மாதவிக்கும் கோவலனுக்கும் சண்டை வந்ததுனால கோவலன் என்ன பண்ணுவாரு, திரும்ப கண்ணகியை தேடி வருவாரு. கண்ணகியை தேடி வந்த உடனே கண்ணகியோட நிலைமையை பார்த்து ரொம்ப வருத்தப்படுவார். ஏன்னா அவங்க எப்படி வாழ்ந்தவங்களோ அதுக்கு அப்படி எதிர்பதமா இருப்பாங்க. சந்தோஷம் இல்லாம, நல்ல துணி இல்லாம, நகை இல்லாம, எல்லா சொத்தையும் மாதவி வீட்டார் ஏமாத்தி வாங்கினது எல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட கோவலன் ரொம்ப வருத்தப்படுவாரு. அவங்க அதெல்லாம் விட கோவலன் திரும்பி வந்ததை தான் பெருசா நினைப்பாங்க கண்ணகி. ஏன்னா அவங்களுக்கு இந்த சொத்தை விட பணம் நகையெல்லாம் விட கோவலன் தான் பெருசா தெரிவார். சரி, இந்த இதுக்கு மேல இந்த ஊர்ல வாழ்ந்தா நமக்கு மரியாதை இருக்காது, நமக்கு தெரியாத ஒரு ஊருக்கு போய் ஏதாவது ஒரு வியாபாரம் பண்ணி பொழைச்சிக்கலான்னு ரெண்டு பேரும் மதுரைக்கு கிளம்புவாங்க. மதுரைக்கு போய் ஒரு வியாபாரம் ஆரம்பிக்கணும்னா முதலீடு தேவை இல்லையா, கையில கொஞ்சம் பணம் வேணும்ல. அதுக்காக கண்ணகி தன்னோட கால் சிலம்பை கழட்டி தருவாங்க. சிலம்புனா என்னன்னா இங்க பாத்தீங்கன்னா தெரியும், ஒரு வட்டமான ஒரு வெள்ளிலேயோ தங்கத்திலேயோ இந்த மாதிரி காப்பு மாதிரி செஞ்சிருப்பாங்க. அந்த காப்புக்குள்ள முத்து வைரம் வைடூரியம்னு வச்சிருப்பாங்க. நடக்கும்போது அது உள்ள சதறும்ல, எகுரும்ல, அந்த அந்த எதிரொலி தான் வந்து அழகான சத்தமா கேட்கும். ரொம்ப அழகா இருக்கும். அந்த சத்தத்துல இரிட்டேஷன் இருக்காது, ஒரு அமைதி இருக்கும். அந்த காலத்து கொலுசுன்னு கூட சொல்லலாம். இது ரொம்ப அந்த காலத்துல இப்போ வந்து ரொம்ப பரிச்சயமா இல்லாதது. அதனால நீங்க இப்படி பார்த்துக்கோங்க. சிலம்புன்னு போட்டீங்கனாலே உங்களுக்கு நிறைய போட்டோஸ் வரும் மொபைல்ல, நீங்க பாத்துக்கலாம். அந்த சிலம்புல ஒன்ன கலட்டி தருவாங்க. அந்த சிலம்புக்குள்ள மாணிக்கங்கள் இருக்கும், பவளங்கள் மாணிக்கங்கள் இருக்கும் கண்ணகியோட சிலம்புல. இவர் என்ன பண்ணுவாரு, ஒத்த சிலம்பை எடுத்துக்கிட்டு போய் மார்க்கெட்ல வித்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி போகும்போது ஒரு நகை செய்யற வியாபாரி கிட்ட போய் அந்த சிலம்பை கொடுத்துருவாரு. அதே சமயத்துல மதுரையை ஆண்ட ராஜாவோட ராணி, அதாவது ராணி இருக்காங்கல்ல, அந்த நாட்டோட ராணியோட சிலம்பு வந்து தொலைஞ்சு போயிருக்கும். அந்த வணிகன் என்ன பண்ணுவாரு, கோவலனை விசாரிக்காம நீ ராணியோட சிலம்பை தானே தூக்கிட்டு வந்துட்ட, நீ ராணிக்கு நீ ராணியோட சிலம்பை நீ தானே திருடுனேன்னு சொல்லி தப்பா அவர் மேல பழிய வச்சு அரசாங்கத்துக்கிட்ட கூட்டு போயிடுவார். ராஜாக்கும் அப்ப இருந்த கோவத்துல விசாரணை சரியா பண்ணாம இவன் தான் குற்றவாளி, இவனை வந்து பலி போட்டுடுங்க, அதாவது கொன்னுடுங்கன்னு சொல்லிடுவார். அவங்கெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுவாங்க, கோவலனை கொண்டு போய் தலையை வெட்டிடுவாங்க. இந்த செய்தியை கேட்ட உடனே கண்ணகி வந்து நீதி கேட்டு வருவாங்க. ஏன்னா அவர் எடுத்துட்டு வந்தது கண்ணகியோட சிலம்பை தான், ராணியோட சிலம்பை கிடையாது. அவங்க வந்து ராஜாங்கத்துல வந்து நின்னு ராஜா கிட்ட நியாயம் கேட்பாங்க. என் உயிரை, அதாவது என் கணவரோட உயிரை வந்து எந்த தப்புமே செய்யாத என் கணவரோட உயிரை நீ எப்படி பறிச்ச, எப்படி வந்து தப்பு பண்ணாதவங்களுக்கு தண்டனை கொடுக்குற, இதோ பாரு என் சிலம்புல முத்தும் மாணிக்கமும் நிறைஞ்சு, சாரி பவளமும் முத்தும் நிறைஞ்சிருக்கும், பவளம் நினைக்கிறேன், பவளம் மாணிக்கம் நன நிறைஞ்சிருக்கு. ஆனா ராணியோட சிலம்புல முத்து தான் இருக்கும். ஆஹ் கோவலன் கிட்ட இருந்து ராஜா எடுத்துட்டு வந்தாருல்ல, இது என்னோட ஒய்ஃபோட சிலம்பு தான், ராணியோட சிலம்பு தான்னு, அந்த சிலம்பை உடைச்சு பார்க்கும்போது அதுல மாணிக்கம் இருக்கும். அதே மாதிரி கண்ணகி காலில் போட்டிருந்த இன்னொரு சிலம்பு உடைச்சு பார்க்கும்போது அதுல மாணிக்கம் இருக்கும். ஆனா அரசியோட சிலம்பை வந்து உடைச்சு பார்க்கும்போது ராணியோட சிலம்பு ராணியோட சிலம்பை உடைச்சு பார்க்கும்போது அதுல முத்து இருக்கும். அப்போ கோவலன் சொன்னது தானே உண்மை, அது கண்ணகியோட சிலம்பு தானே. அதை தெரிஞ்சுக்கிட்ட ராஜா தப்பான தண்டனையை ஒரு ஒரு மனுஷனுக்கு கொடுத்து ஒரு அப்பாவி உயிரை பறிச்சிட்டோமேன்னு சொல்லி அங்கேயே இறந்துருவார். கண்ணகியும் கோவத்துல தன்னோட கணவனை கொன்னாங்களே, அவங்க கணவனுக்காக தான் இத்தனை காலமும் நிறைய கொடுமைகளை தாண்டி வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இப்ப அவங்க கணவரோட சேர்ந்து வாழ்ற சூழ்நிலை வரும்போது இந்த தண்டனையினால தன்னோட கணவர் உயிர் பறிக்கப்பட்டதே அப்படின்னு சொல்லி அந்த மதுரையையே எரிச்சிட்டு வந்துடுவாங்க கண்ணகி. அந்த நடக்கிற, அதாவது அந்த ராஜாங்கத்துல கண்ணகி தன்னோட கணவர் வந்து குற்றமற்றவர்னு நிரூபிக்கிற உரையாடலை தான் நம்ம உரைநடை பகுதியா பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். முன்கதை சுருக்கம். பொருளீட்டுவதற்காக மதுரை நகருக்கு கண்ணகியுடன் வருகிறான் கோவலன். அங்கு அவன் செய்யாத குற்றத்துக்காக மரண தண்டனை பெறுகிறான். ஆராயாமல் தீர்ப்பு அளித்ததாக அரசன் மீது குற்றம் சாட்டும் கண்ணகி தன் காற்சிலம்பை கொண்டு தன் கணவன் கள்வன் அல்ல என்பதை உணர்த்துகிறாள். அரசனுக்கும் கண்ணகிக்கும் நடக்கும் உரையாடலே இங்கு பாடமாக அமைந்துள்ளது.
வாயிற்காப்பாளன்: அரசே அரசே, நம் அரண்மனை வாயிலின் முன் அழுத கண்களோடு தலைவிரி கோலத்துடன் ஒரு பெண் வந்து நிற்கிறாள். பாண்டிய மன்னர்: அப்படியா? அந்த பெண்ணிற்கு என்ன துயரமோ? கேட்டாயா? வாயிற்காப்பாளன்: கேட்டேன் மன்னவா. அதை பற்றி உங்களிடம்தான் கூற வேண்டும் என்று சொல்கிறாள். அவள் உங்களிடம் நீதி கேட்டு வந்திருப்பதாக கூறுகிறாள். பாண்டிய மன்னன்: நீதி கேட்டு வந்திருக்கிறாளா? சரி, அந்த பெண்ணை உள்ளே அனுப்பு. ஆன்றோர்களும் சான்றோர்களும் நிறைந்திருக்கும் அவையிலேயே நடுநாயகமாய் மன்னர் வீற்றிருக்க அரசவைக்குள் நுழைகிறாள் கண்ணகி. பாண்டிய மன்னர்: இளங்கொடி போன்ற பெண்ணே, அழுத கண்களுடன் எம்மை காண வந்ததன் காரணம் என்ன? நீ யார்? உனக்கு என்ன வேண்டும்? கண்ணகி: ஆராயாது நீதி வழங்கிய மன்னனே, என்னையா யாரென கேட்கிறாய்? சொல்கிறேன் கேள். உலகம் வியக்கும் வண்ணம் ஒரு புறாவுக்காக தன் உடலையே தந்த சிபி மன்னனை பற்றி நீ அறிவாயா? பார் போற்றும் பசுவை மக்கள் தெய்வமென வணங்க அதன் கன்றை தேர்காலில் இட்டு கொன்ற தன் மகனையும் அதே தேர்காலில் இட்டு கொன்றானே மனுநீதி சோழன், அவனை பற்றியும் அறிவாயா? பாண்டிய மன்னன்: பெண்ணே, நான் கேட்ட வினாவுக்கு இன்னும் நீ விடை கூறவில்லை. அதை விட்டுவிட்டு நீ வேறு எதையெதையோ கூறிக்கொண்டிருக்கிறாய். கண்ணகி: இழப்பின் அருமை தெரியாத மன்னனே, என் நிலை அறியாமல் தானே இப்படி பேசுகிறாய். நான் இதுவரை கூறிய பெருமை மிக்க சோழ மன்னர்கள் வாழ்ந்த புகார் நகரமே எனது ஊர். அவ்வூரில் பழியில்லா சிறப்பினையுடைய புகழ்பெற்ற மாசாத்துவான் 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 மகனாகிய கோவலன் மாசாத்துவான் மகனாகிய கோவலன் என்பானின் மனைவி நான். பாண்டிய மன்னர்: ஓ, இப்பொழுது புரிகிறது. அந்த கோவலனின் மனைவியா நீ? கண்ணகி: போதும் மன்னா, என் கணவனை இகழ்வதற்கு உனக்கு என்ன தகுதி இருக்கிறது? ஊழ்வினை பயனால் உன் ஊருக்கு வந்து என் கால் சிலம்பை விற்க வந்த என் கணவனை அநியாயமாக கொன்றுவிட்டாயே, நீ செய்தது தகுமா? பாண்டிய மன்னன்: பெண்ணே, போதும் நிறுத்து. கள்வனை கொல்வது கொடுங்கோலனன்று, அஃது ஏற்புடையதே. பெண்ணே, போதும் நிறுத்து. கள்வனை கொல்வது கொடுங்கோலனன்று, அஃது ஏற்புடையதே. அஃது அறநெறியும் ஆகும். இதை அனைவரும் அறிவார்களே, உனக்கு தெரியாதா?
கண்ணகி: அறநெறி தவறிய மன்னனே, தவறிழைத்தவர்களை தண்டித்தல் தகுதியுடைய மன்னனுக்கு உரியது என்பதை நானும் அறிவேன். ஆனால் நீ கூறுவது போல என் கணவன் கள்வன் அல்ல. அவனிடம் இருந்த சிலம்பும் அரசிக்குரிய சிலம்பன்று. அதன் இணை சிலம்பு இதோ என்னிடம் உள்ளது. என் கால் சிலம்பின் பரல் மாணிக்க கற்களால் ஆனது. பாண்டிய மன்னன்: பெண்ணே, நீ சொல்வது உண்மைதானா? உண்மையாயின் அரசிக்குரிய சிலம்பின் பரல் முத்துக்களால் ஆனது. ஆன்றோர் நிறைந்த இந்த அவைதனிலே அனைவருக்கும் உண்மையை உணர்த்துகிறேன். யாரங்கே? கோவலனிடமிருந்து பெற்ற அச்சிலம்பை கொண்டு இங்கே கொண்டு வாருங்கள். அச்சிலம்பை இங்கே கொண்டு வா. சிலம்பை பெற்ற மன்னர் அதை கண்ணகியிடம் கொடுக்கிறார். பாண்டிய மன்னர்: பெண்ணே, இதோ உன் கணவனிடமிருந்து கைப்பற்றிய சிலம்பு. கண்ணகி அக்கைச்சிலம்பை அச்சிலம்பை கையில் எடுக்கிறாள். கண்ணகி: நீதி தவறாதவன் என்று உன்னை கூறிக்கொள்ளும் மன்னனே, ஒரு தவறும் செய்யாத என் கணவனை கொன்றது உன் அறநெறிக்கு இழுக்கு. இதோ என்று இதோ மெய்ப்பிக்கிறேன், இங்கே பார். கண்ணகி சிலம்பை எடுத்து தரையில் போட்டு உடைக்கின்றாள். அதிலிருந்து மாணிக்கக் கல் ஒன்று அரசனின் முகத்தில் பட்டு தெறித்து விழுகிறது. பாண்டிய மன்னர்: ஆ, தவறிழைத்து விட்டேனே, பிறர் சொல் கேட்டு பெரும் பிழை செய்தேனே. யானோ அரசன், யானே அரசன், யானே கள்வன். இதுவரை என் குலத்தில் எவரும் செய்யாத பழி சொல்லுக்கும் ஆளாகிவிட்டேனே. இனிமேலும் நான் உயிரோடு இருத்தல் தகுமா? இனி எனக்கு வெண்கொற்ற கொடை எதற்கு? செங்கோல்தான் எதற்கு? என் வாழ்நாள் இன்றோடு முடிவதாக. பாண்டிய மன்னர் தாம் தவறாக வழங்கிய தீர்ப்பால் உண்டான பழி சொல்லுக்கு அஞ்சி அரியண அரியணையிலிருந்து தரை மீது விழுந்து இறந்து படுக்கிறார். இப்ப சொல்றேன் இந்த உரைநடை என்னன்னு உங்களுக்கு விளக்கமா. கண்ணகி வந்து வாயிற்காப்பாளன் வந்து நம்ம அரசர்கிட்ட சொல்றாரு, அரசே, அழுத கண்களோட ஒரு பொண்ணு வந்து வாசல்ல நிக்கிறா, அவளுக்கு நீதி வேணும்னு கேட்கறா, என்ன விஷயன்றதை உங்ககிட்ட தான் சொல்லணுமான்னு சொல்றாரு. உடனே நம்ம பாண்டிய மன்னனும் அந்த பொண்ணை உள்ள அழைச்சிட்டு வாங்கன்னு சொல்றாரு. வாயிற்காப்பாளனும் கண்ணகியை உள்ள அனுமதிக்கிறான். நேரா போன கண்ணகி கிட்ட நம்ம அரசர் கேட்கிறாரு, பூங்கொடி போல இருக்கிறியேம்மா, ஏன் அழுதுட்டே வர அப்படின்னு கேட்கிறாரு. நம்ம கண்ணகி சொல்றாங்க, நீதி நெறி தவறாத அரசர்னு நான் உங்களை கேள்விப்பட்டேன், உங்களுக்கு சில விஷயத்த சொல்ல போறேன். ஆஹ் புறாக்காக தன் உடலையே கொடுத்த சிபி சோழர் சக்கரவர்த்தியை தெரியுமா?
அதாவது தேர்காலில் ஒரு கண்ணுக்குட்டியை தான் மகன் இடிச்சதற்காக அதே தேர்காலில் தான் மகனையே ஏத்தி கொன்ற மனுநீதி சோழனை உங்களுக்கு தெரியுமான்னு கேட்கிறாரு. பாண்டிய மன்னர் சொல்றாரு, நீ சொல்ற எதுக்குமே நான் கேட்ட கேள்விக்கு நீ ஏமா பதில் சொல்லலை அப்படின்னு கேட்கும்போது கண்ணகி சொல்றாங்க, அந்த சோழ சாம்ராஜ்யத்துல இருந்து வந்த பொண்ணு தான் நானு. எங்க கெட்ட நேரம் நாங்க எங்க வாழ்க்கையை தொலைச்சி இங்க ஏதாவது ஒரு வாழ்க்கையில புது வாழ்க்கையை தொடங்கலான்னு வந்தா இந்த இடத்துல நீ வீண் பழி சுமத்தி என் கணவனை கொன்னுட்ட அப்படின்ற போதுதான் அரசருக்கு புரியுது, ஓ நீ கோவலனோட மனைவியான்னு அரசர் கேட்கிறாரு. ஆமா நான் கோவலனோட மனைவி தான் சொல்றாங்க. அது மட்டும் இல்லை, என் கார் சிலம்பு வந்து நீங்க எந்த குற்றத்துக்காக என்னோட கணவனை வந்து மரண தண்டனை கொடுத்தீங்களோ என் கணவனுக்கு, அந்த குற்றத்தை அவர் செய்யவே இல்லை. என் கார் சிலம்புல இருக்க பரல்கள் எல்லாம் மாணிக்க பரல்கள்னு சொல்றாங்க. நம்ம சக்கரவர்த்தி பாண்டிய மன்னர் என்ன சொல்றாரு, என் மனைவி கிட்ட இருக்கிறது முத்துன்னு சொல்றாரு. சரி, கோவலன் கிட்ட நம்ம எடுத்த அந்த சிலம்பை கூ எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அரசர் சொல்றாரு. அந்த சிலம்பை கையில எடுத்த கண்ணகி அந்த சிலம்பையும் தன்னோட காலில் இருக்க சிலம்பையும் உடைச்சு காட்டுறா. அது உள்ள இருக்கிறது ரெண்டுமே மாணிக்க கற்கள் தான். ஆனா அரசியோட சிலம்புல இருக்கிறது முத்து. இதை பார்த்த நம்ம அரசர் வந்து மனசு ரொம்ப கஷ்டப்படுறாரு. எந்த தப்புமே செய்யாதவருக்கு இப்படி ஒரு மரண தண்டனையை கொடுத்துட்டோமே அப்படின்னு சொல்லி, இந்த பொண்ணோட கண்ணீருக்கு நானே காரணமாய் அமைஞ்சிட்டேனே, என்னோட அரச பரம்பரையில இந்த மாதிரி எங்க குடும்பத்துல நடந்ததே கிடையாது, இவ்வளோ பெரிய பரி பழி சொற்களுக்கு நான் ஆளாயிட்டனேன்னு சொல்லி அப்படியே விழுந்து இறந்தும் போயிட்டார். இந்த மாதிரிலாம் நீதி நெறி அறத்துக்காக வாழ்ந்த மன்னர்கள்லாம் நம்ம தமிழ் மன்னர்கள் தான். தமிழ் மன்னர்கள் தான் நம்ம, அதாவது இப்ப நம்ம வாழ்ற தமிழ்நாட்டுல தான் இந்த மாதிரி மன்னர்களும் இருந்தாங்க. நீதி, நேர்மை, நியாயம், பொது, அதாவது எல்லாமே பொது உடைமை, எல்லாமே எல்லாருக்கும் சொந்தோன்ற ஒரு மனப்பான்மையுடைய மன்னர்கள்லாம் வாழ்ந்த பூமி இது. அதனால தான் எப்போவுமே வந்து நம்ம ஊரை வந்து எப்போவுமே கொஞ்சம் உயர்த்தி தான் நம்ம பேசணும். ஏன்னா ரொம்ப நல்ல மனுஷங்க வாழ்ந்த இடம்னு நம்ம இதை சொல்லலாம். ஓகே குட்டீஸ், உங்களுக்கு இந்த ஸ்டோரி புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் உங்களுக்கு முழு ஸ்டோரியும் சொன்னேன், இந்த உரைநடையோட ஸ்டோரியும் சொன்னேன். இது கண்டிப்பாக உங்களுக்கு எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ண ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரி குட்டீஸ், இதோட புத்தக பயிற்சி வினா விடை எல்லாம் அடுத்த வீடியோவில் உங்களுக்காக நான் தனியாக வீடியோ மேக் பண்ணி போடுறேன். ஓகே குட்டீஸ், இது உங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக உபயோகமாக இருந்திருக்கும். பாய் குட்டீஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் சேனலை ரெஃபர் பண்ணுங்கள். மொபைலில் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் ஆப்ஷனுக்கே போய் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே குட்டீஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களெல்லாம் வந்து நான் பார்க்குறேன்.